ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே மூன்றாவது படலமாக திருநகரம் கண்ட படலத்தை பற்றி பார்க்கலாம். கடம்பவனக்காட்டிற்கு கிழக்கு திசையில் மணவூர் என்ற ஊரை குலசேகர பாண்டியன் ஆண்டு கொண்டிருக்கிறான். அந்த ஊரிலே தனஞ்சயன் என்ற வாணிபன் வாலிபன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு முத்து, பவளம், மாணிக்கம் போன்ற விலையுயர்ந்த வைரக்கற்களை வியாபாரம் செய்வதுதான் அவனுடைய தொழில். அந்த ஊரிலேயே மிகப்பெரிய செல்வந்தராக, விஐபியாக வலம் வந்து கொண்டிருக்கிறான். அருகில் இருக்கும் ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்வது அவனது வாடிக்கையான தொழில். ஒரு நாள் வியாபாரம் செய்து முடித்து மாலை நேரம் ஆகிவிட்டதால் இருட்டாகிவிட்டது. தனஞ்சயன் இருட்டில் வழி தெரியாமல் கடம்பவன காட்டிற்குள் சென்று விடுகிறான். இப்ப இருப்பது போல் வழிகாட்டி கம்பங்கள் அப்போ அந்த காலத்தில் இருக்காதுங்க. அப்படியே இருந்தாலும் இந்த காலத்தில் அந்த மாதிரி இருந்தால் நம்ம அதில் என்ன பண்ணுறோம், அந்த வழிகாட்டியில் தான் போஸ்டரையே ஒட்டுறோம். நமது கலாச்சாரம் அப்படி இருக்கிறது. அதன் மீது தானே அரசியல் போஸ்டர்களும் திருமண போஸ்டர்களையும் நாம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இது கிழக்கு தெரு, மூன்றாவது தெருன்னு போட்டிருப்பாங்க, அதில் போய் தான் நம்ம ஒட்டுறோம். இந்த சூழ்நிலைகள், இந்த நிலைகள் இந்தியாவிலே மாற வேண்டும். தனஞ்சயன் கடம்பவன காட்டிற்குள் வழி தவறி போய்விடுகிறான். ஒருவித பயம் அவனை தொற்றிக் கொள்கிறது. அப்பா ஈஸ்வரா, என்னை இந்த பயத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு மனமுருகி வேண்டிக் கொள்கிறான். அப்போது வெகு தூரத்தில் ஒரு ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளியை நோக்கி சென்று அருகில் சென்று பார்க்கிறான். அங்கே எட்டு யானைகள் ஒரு கூரையை சுமந்த வண்ணம் நிற்கின்றன. கூரையின் மேல் ஈசன் சொக்கநாதர் ஜோரா உட்கார்ந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்கார். நடுநிசி பொழுது ஆரம்பித்து விட்டது. மேலோகத்திலிருந்து தேவர்கள் பலர் வந்து ஈசனுக்கு அபிஷேகம் ஆராதனைகளை செய்து முடித்து முகூர்த்த நேரத்தை முகூர்த்த நேரம் முடிந்தவுடன் மேலோகம் சென்று விடுகிறார்கள். இவை அனைத்தையும் தனஞ்சயன் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறான்.
விடிந்து விடுகிறது. கூரை மேலுள்ள சுந்தர பெருமாளை கையெடுத்து கும்பிட்டு மணவூர் வந்தடைகிறான். தான் பார்த்து வியந்த விஷயங்களை அரசனிடம் சொல்ல வேண்டும் என துடிப்பு ஆவல். அரண்மனைக்கு செல்கிறான். தான் பார்த்த விஷயங்களை அரசனிடம் சொல்லுகிறான். அரசனாகிய குலசேகர பாண்டியனை பார்த்து தனஞ்சயன் முதல் நாள் இரவு பார்த்த விஷயங்களை விலாவாரியாக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான். அரசனும் பொறுமையாக காது கொடுத்து கேட்கிறான். விஷயத்தை சொன்ன தனஞ்சயன் தனஞ்சயனை அரசன் வழி அனுப்பிவிட்டு இரவில் தூங்கச் செல்கிறான். அரசன் கனவில் சுந்தர பெருமாள் தோன்றி, மன்னா, மணவூருக்கு மேற்கே கடம்பவன காடு என்று ஒரு காடு உள்ளது. அந்த காட்டை சீர் செய்து மக்கள் வாழும் ஊராக மாற்றுவாயாக. ஊரின் நடுவே ஒரு திருக்கோவிலையும் கட்டி குடமுழக்கு விழா நடத்து அப்படின்னு சொல்லி சொக்கநாத பெருமாள் மறைந்து விடுகிறார். மன்னன் காலையில் அரச சபையை கூட்டுகிறான். அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்துகிறான். அமைச்சர்களும், அரசே, இது ஆண்டவன் இட்ட கட்டளை. இக்கட்டளையை நாங்கள் சிரமேற்கொண்டு செய்து முடிக்க முடிப்போம். ஆண்டவன் கட்டளை ஆயிற்றே, ஆனந்தமாக செய்து முடிப்போம் என அமைச்சர்கள் சொல்ல வேலைகளும் ஆரம்பமாகிறது. கடம்பவனக்காட்டை பதமாக சீர்படுத்துகிறார்கள். காட்டின் மையப்பகுதியில் ஒரு திருக்கோவிலை கட்டுகிறார்கள். கோவிலின் மையப்பகுதியில் ஒரு குளத்தையும் கட்டி அதற்கு பொற்றாமரை குளம் என்று பெயர் சூட்டுகிறார்கள். அந்த குளத்திலே பொற்றாமரையை மிதக்க விடுகிறார்கள். கோவிலை சுற்றி ஆடி வீதி, ஆவணி மூல வீதி, மாசி வீதி, மாரட்டி வீதி என பெயரிட்டு மக்களை அங்கே குடிபெயரச் செல்கிறார் குடிபெயரச் சொல்கிறார்கள். அங்கே பூராமே மக்கள் வந்து கூடி குடி அமர்த்துகிறார்கள். தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த திரு காமராஜர் ஐயா அவர்கள் வெளிநாடு செல்கிறார். அங்கே அவரிடம் கேட்கப்படும் கேள்வி, சார், எங்கள் ஊருக்கு ஒரு நல்ல வடிவமைப்பு வடிவமைத்து கொடுக்க வேண்டும், ஒரு மாடலான ஊரை நீங்கள் சொல்ல வேண்டும், எங்கள் ஊர் அந்த மாதிரி அமைக்க போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஐயா காமராஜர் அவர்களோ, நேராக இந்தியா செல்லுங்கள், அங்கே தமிழ்நாட்டிலே மதுரை என்ற ஒரு ஊர் இருக்கிறது, அங்கே மீனாட்சி அம்மன் கோவில் என்ற ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கோவிலை சுற்றி ஆடி வீதி, சித்திரை வீதி, மாசி வீதி, மாரட்டு வீதி அப்படின்னு அமைச்சிருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரையும் அதே மாதிரி மது வடிவமைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதுரைக்குத்தான் எவ்வளவு சிறப்பு அப்படின்னு பாருங்கள். மதுரையை எவ்வளவு அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள் அப்படி அப்படிங்கிறத நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். குலசேகர பாண்டியன் கடம்பவனக்காட்டை மாற்றி அமைத்து ஒரு சிறந்த ஊரை உருவாக்குகிறான். பிறகு தான் உருவாக்கிய ஊருக்கு சாந்தி செய்ய நினைக்கிறான். இதனை அறிந்த சொக்கநாதர் தனது சடை முடியிலிருந்து அமுதத்தை அந்த மதுரை மாநகரின் மீது தெளித்தார். அந்த அமு அமுதமானது நகரை தூய்மை செய்தது. அமுதம் மதுரமாகி நகரை சுத்தம் செய்ததால் அந்நகருக்கு மதுரம் என பெயரிட்டு அழைத்து வந்தார்கள். வருடங்கள் செல்ல செல்ல மதுரம் என்ற ஊர் மருவி மதுரை என்று அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டு வந்தது. நகரை காக்க எல்லா தெய்வங்களும் அங்கே அமைக்கப்பட்டன. கிழக்கு திசைக்கு ஐயனாரையும், தெற்கு திசைக்கு சப்த கன்னிமார்களையும், மேற்கு திசைக்கு திருமாலையும், வடக்கு திசைக்கு காளி தேவியையும் நிறுத்துகிறார்கள் எல்லை தெய்வங்களாக. குலசேகர பாண்டியனுக்கு மலையத்துவன் என்ற மகன் பிறக்கிறான். அவன் வளர்ந்து பெரியவனானவுடன் மலையத்துவ பாண்டியனுக்கு பாண்டிய மன்னனுக்கு மகுடம் சூட்டி குலசேகர பாண்டியன் பரமபதம் அடைகிறான். என்ன நேயர்களே, திருவிளையாடல் புராணத்திலே மூணாவது படலமாக திருநகரம் கண்ட படலம் அப்படிங்கிற படலத்தை பற்றி பார்த்தோம். திருநகரம் என்றால் மதுரை நகரம். மதுரை நகரத்தை கடம்பவனக்காட்டை மதுரை நகரமாக மாற்றி திருநகரம் கண்ட படலமாக திருவிளையாடல் புராணத்திலே மூன்றாவது படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.